பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். Welcome to Vetri Astro TV. நேயர்கள் உங்கள் அனைவரையும் நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் 1 முதல் 31ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய நாட்களில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் எப்படி இருக்கும் என்பதை நாம் கணித்து சொல்கிறோம். அதன் பிரகாரம் முதல்ல கோல்சார நிலைகளை பார்த்துருவோம். கோல்சார நிலைகளை பார்த்துட்டு அதுக்கு பிற்பாடு ஒவ்வொரு ராசியும் அந்த ராசி நேயர்களுக்கு இந்த மாதங்கள் எப்படியெல்லாம் அமையும் என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த கோல்சார நிலை பிரகாரம் பார்த்திங்கன்னா, ரிஷபராசி மண்டலத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பயணம் செய்வார்கள் இந்த மாதம் முழுவதும். இந்த மாதத்தின் இறுதியில் 27ஆம் தேதி, ஆகஸ்ட் 27ஆம் தேதி மட்டும் செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அது இந்த மாதத்தில் 16ஆம் தேதி வரை சூரிய பகவான், அதாவது இந்த மாதம் ஆனி மாதம் 14 நாட்களும், பிற்பாடு வரக்கூடிய ஆடி மாதம் சூரிய பகவான் ஆகஸ்ட் 16ஆம் தேதி சிம்ம ராசி மண்டலத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அதுக்கு பிற்பாடு சிம்ம ராசியில் புதனும் சுக்கிரனும் இந்த மாதம் முழுக்க பயணித்து கொண்டிருப்பார்கள். அதில் சுக்கிர பகவான் மட்டும் 25ஆம் தேதி, ஆகஸ்ட் 25ஆம் தேதி கன்னி ராசிக்கு பயிற்சி அடைவார். பொதுவாக கன்னி ராசியில் எப்பவும் போல கேது அங்கே இருக்கார். சனீஸ்வர பகவான் கும்பத்தில் இந்த மாதம் எப்பவும் போல் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். ராகு பகவான் மீனத்தில் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார். இதுதான் கோல்சார நிலை. இந்த கோல்சார நிலவரத்தை பார்த்துட்டோம். நலம் தரும் ஜோதிட நிகழ்ச்சியை உங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கறது எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய ஜோதிடம் சார்ந்த சூட்சும விஷயங்கள் இதுக்கு இடையில இடையில வரும். உங்களுடைய ராசிக்குண்டான விஷயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி பயணங்களை எப்படி மேற்கொள்வது என்ற தத்துவங்களையும் இந்த நிகழ்ச்சியில் வரும். அப்போ நீங்கள் இதை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா உங்களுக்கு ஒரு மாற்றம் நிச்சயமாக கண்டிப்பாக வரும் என்பது என்னுடைய சித்தாந்தம். ஆகையினால் நீங்கள் இதை VETRI ASTRO TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக சம்பந்தப்பட்ட ஜோதிட விஷயம் இது. அதனால் இதை நீங்கள் ஒரு கேர் எடுத்து பாருங்கள். உங்களுடைய லைஃப் ஸ்டைலே இதில் மாறக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அடுத்தபடியாக நம்ம பார்க்க இருக்கிறது மீனராசி.
மீனராசி லக்னக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் சாதுரியமானவர்கள், ஆன்மீக சிந்தனை உடையவர்கள். சாதுரியமும் உண்டு, ஆன்மீகமும் உண்டு. எடுத்தோம் கௌத்தோம் எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. அதை சூசகமாக அதுக்குள்ளே இருக்கிற நல்லது கெட்டது பாதகங்கள் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி தான் ஒரு முடிவெடுப்பாங்க. ரெண்டாவது ஆன்மீகத்தன்மை உடையவர்கள். ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எது சொன்னாலும் முதல்ல ஃபஸ்ட்டு போய் நிற்பாங்க. நான் செய்கிறேன், நான் டொனேட் பண்ணுறேன், நான் அன்னதானம் பண்ணுறேன், நான் கும்பாபிஷேகம் பண்ணுறேன், எதுவாக இருந்தாலும் செய்கிற முன்னாடி வந்து நிற்கக்கூடிய மீன ராசி லக்னக்காரர்கள் உண்மையா இல்லையா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆன்மீக நாட்டம் இந்த மாதங்களில் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. இந்த ஆகஸ்ட் மாதங்களில் குடும்ப திருவிழா என்று சொல்லக்கூடிய திருவிழாக்கள், குடும்பத்தோடு சேர்ந்து திருவிழாக்கள் கொண்டாடக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகமாக இந்த மாதங்களில் ஆகஸ்ட் மாதங்களில் உண்டு. சகோதரர்கள் மூலியமாக நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு உண்டு. அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு இந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு. அதாவது மீன லக்ன ராசிக்காரர்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களோ அல்லது அவர்களுக்கோ அரசாங்கத்தினுடைய வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாக உண்டு. வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இந்த மாதங்களில் அவர்களுக்கு காணப்படும். தொழில் வளர்ச்சிக்கு முதலீடு செய்வார்கள். நிறைய முதலீடு செய்து அது மூலமாக வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. பாசிட்டிவான ஒரு மாதமாக தான் இந்த மாதம் அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால், தானே வெற்றி பெற வேண்டும் என்றால், நீங்கள் உங்களுடைய வெற்றியை தானாக வெற்றி பெறுவது வெற்றி தான். ஆனால் அதை போராடி வெற்றி பெறுவது தான் அந்த வெற்றியினுடைய ருசியே இருக்கும். சாதாரணமாக போகிறோம், ஒரு ஏதோ பதவி, ஒரு வேலையிலையோ ஒரு தொழிலையோ அல்லது நம்மளுடைய ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம வெற்றி அடைய போகிறோம்னா யதார்த்தமாக கிடைக்கிற வெற்றிக்கு அந்த அளவுக்கு சுவாரஸ்யம் இருக்காது. ஆனால் போராடி ஒரு இடத்துல தோற்று மறுபடியும் எழுந்து ஜெயிக்கிறோம் பார்த்துங்க, அந்த இடத்துல தான் உங்களுக்கு அந்த வெற்றியினுடைய ருசி காலம் ஃபுல்லாக நீங்கள் நினச்சி நினச்சி ரசித்து ரசித்து ருசி ருசித்து அந்த வெற்றியை நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும். சாதாரணமாக போனோம்னா நான் கிடச்சிச்சிப்பா ஜெயிச்சிட்டப்பான்றதெல்லாம் அது வந்து சாதாரண நடைமுறைக்கு வந்து அப்படி போயிடும். ஆனால் ஒரு விஷயத்தில் நீங்கள் தோல்வியுற்று அந்த தோல்வியை மீண்டும் நான் அந்த இடத்தில் நின்று ஜெயிப்பேன் என்று உறுதி கொண்டு மன நம்பிக்கையோட தன்னம்பிக்கையோட போராடி அந்த இடத்துல நீங்கள் ஜெயிக்கிறீங்க பாருங்க. அந்த ஜெயிப்பினுடைய உச்சகட்ட ருசியை நீங்கள் வாழ்க்கையில் வாழ்நாள் முழுவதும் அதை ரசித்து ருசித்து கொண்டு இருப்பீர்கள் என்பதை உங்களுக்கு கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். ஆகையால் எது வந்தாலும் பார்த்துக்கலாம், முன்னேறி போயிட்டே இருங்க. நான் இருக்கிறேன், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேனே, அது காரணம் என்ன தெரியுமா? ஜோதிட ரீதியாக எங்கள் குருநாதர் சொன்ன ஒரு தத்துவம், செத்தவனை தவிர மற்றவனை எல்லாம் பிழைக்க வைக்கலான்றாங்க. ஜோதிட ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ஜாதகம் இயங்கிக் கொண்டு தான் இருக்கும். அந்த இயக்கத்திற்கேற்றார் போலத்தான் அந்த ஜாதகர் வாழ்வில் பல வெற்றிகளையும் அல்லது பல இடையூறுகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. அந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள், அவர்களுடைய தசா புத்தி, அவருடைய யோகாதிபதி, அவருடைய அவயோகாதிபதி, இதெல்லாம் கவனிக்கணும்.
அப்போ லக்னாதிபதி எப்படி இருக்கார், அவங்களுக்கு எது பாசிட்டிவான கிரகம், அந்த 9 கிரகங்களில் அந்த பாசிட்டிவான கிரகத்தை எப்படி ஊக்குவிக்கிறது, இதையெல்லாம் நம்ம வந்து என் கிளைண்ட்டுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதை வந்து அவங்க வந்து சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுபோல் நீங்களும் வந்து உங்களுடைய ஜாதகத்தை ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கங்க. என்கிட்ட கொடுத்து என்னுடைய ஜாதகம் இப்போ எப்படி இருக்குது, என்ன அடுத்த கட்டம் எப்படி முன்னோக்கி போகலாம், எந்த தொழில் செய்யலாம், அதனால் நிறைய தொழில் பிரச்சனைகள்லாம் வருது. அதேமாதிரி குடும்ப பிரச்சனைகள் இருக்குது. அப்புறம் வந்து இந்த திருமணம் ஆகாமல் நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏன் வருதுன்னு சொல்லிட்டு உங்கள் ஜாதகத்தை பார்த்தே நம்ம வந்து ப்ரிடிக்ஷன் கொடுக்கலாம். அதனால் இதெல்லாம் வந்து இந்த ராசி பலனை தவிர்த்து வரக்கூடிய விஷயங்கள். ஒரே ராசி தான். மேச ராசியில் வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்கும், சில பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்கும். அதே மேச ராசி நேயர்கள் சில பேர் தொழில் நல்லா பண்ணுவாங்க, சில பேர் தொழில் அமையாது. அதே மேச ராசிகள் சில பேர் வந்து சில வெற்றிகளை குவிச்சிக்கிட்டே இருப்பாங்க, சில பேருக்கு வெற்றிகள் குவியாது. அது ஏன்னா ராசி பலன்றது பொதுவான பலன் தான். உங்களுடைய பர்த் சார்ட்டில் உங்களுடைய அந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ், கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சர்ச் பண்ணிக்கணும். அப்புறம் உங்களுடைய கர்மா அதில் எந்த அளவுக்கு இருக்குது, எப்படி செயல்படும், இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் என்கிட்ட கொடுத்து ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கங்க. ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் ஜோதிடத்தின் மூலிமா இப்போ சாதிக்கிறோம், சாதிச்சுட்டு வரோம். அதை நிறைய கிளைண்ட்டை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதனால் நீங்களும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நீங்கள் மென்மேலும் வளரணும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.